சுவாமி சதசு நடத்துற ஒரு சாதுரியம். எல்லா மகான்களும் அந்த சதஸுக்கு எழுந்தருளினார். அன்னைய தினத்துல யார் யாரெல்லாம் பிரசித்த வித்வான்கள்னு அங்க சொல்லியிருந்தவாளாக இருந்தாலோ அத்தனை பேரும் எழுந்தார். சம்பாவனை பெரிய சம்பாவனையான்னு சொன்னோம்னாக்கா சொல்ல முடியாது. இன்னும் மீதி இடங்கள்ல இங்க கொடுக்குற சம்பாவனை காட்டிலும் அதிகமா கூட சம்பாவனை இருந்திருக்கலாம். ஆனா அந்த சம்பாவனைக்காக வரல, எந்த மகான்களும் அதுக்காக வரல. அந்த சுவாமியினுடைய சமக்ஷத்துல நடக்கிற சதஸ்ல நாம அன்வைக்கணுன்றதுக்காகவே வந்தா. இங்கதான் சந்தோஷார்த்தம் விமர்சதி முகுஹு சத்பிர் அத்தியாத்ம வித்யான்னு சொல்லி அந்த அங்க பார்க்கணுமே. அந்த சதசுல இங்க மேல ஒரு அந்த சபா மண்டபம்னே ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல முதல்ல வந்து சுவாமியும் ஒரு பலகை போட்டுட்டு அங்கதான் எழுந்தருளி இருப்பார். அப்புறம் அப்புறம் திருமேனி கொஞ்சம் அசக்தியான பிற்பாடு அங்க ஒரு பெஞ்ச் இருக்கும், அந்த பெஞ்சு மேல எழுந்தருளி இருப்பார். ரெண்டு பக்கத்துலயும் வித்வான்கள் மொத்த பேரும் எழுந்தருளி இருந்திருப்பான். அனண்ட தூரம் நாங்கள்லாம் இருந்துட்டு இருப்போம். அந்த ஒரு சபையில விஷயம் சொல்லச்சே ஒவ்வொருத்தரையும் விஷயம் ஆரம்பிக்க செய்ய கேள்வி எல்லாம் கேட்க கூடாதுன்னு சொல்லுவேன். கொஞ்ச நாள் சொல்லட்டுமே, ஒரு 5-10 நிமிஷம் சொல்லட்டுமே, அவன் என்ன சொல்றானோ சொல்லட்டும், அப்புறமா கேட்கலாமே, முதல்லயே கேட்டு இது பண்ணக்கூடாதுன்னு. இதுக்கு காரணம் என்னன்னாக்க, சதசுல விஷயம் சொல்றவாளை உற்சாகப்படுத்தணும்ன்றது சுவாமியினுடைய திருவுள்ளம். இந்த சின்ன சின்ன இளம் வித்வான்களை மேல மேல கொண்டு விடணும், அவளை இன்னும் மேல மேல நல்ல வித்வான்களாக ஆக்கணும்ன்றதுனால அவளுக்கு முதல்ல சொல்ல செய்ய கேள்வி கேட்டுட்டாள்னாக்கா அவ மனசுல கொஞ்சம் ஒரு ஃபங்க் ஆயிட்டு மேல சொல்றதுக்கு ஸ்பூர்த்திக்கு வராது போயிடும். அந்த மாதிரி வேண்டாம், முதல்ல சொல்லட்டும். என்ன சொல்லுவேன், 5 ரூபாய் தான் அந்த ஆசிரமத்துல சம்பாவனை பண்ணுவேன். வார வாரம் சதசு நடக்கச்சே அந்த 5 ரூபாய் சம்பாவனைக்காக பெரிய பெரிய மகான்கள்லாம் வந்தாங்க. சுவாமியினுடைய வைராக்கியத்தை பார்த்து முக்கூரேஷிங்க சுவாமியினிடத்துல ரொம்ப ரொம்ப ஒரு வால்லபியத்தோட எழுந்தருள் இருந்த. இது ஏதோ இவர் சதசு பண்றார், இது ஒண்ணு சின்ன சதசு தானேன்னு எல்லாம் நினைக்கிறது இல்லை. அவர் வந்துடுவேன், சதசுக்கு எழுந்தருளுவேன். அவர் வந்து ஒவ்வொரு சமயத்திலையும் சுவாமியோட ஒரு அந்த முக்கூரேஷிங்கருக்கு ஒரு ஏற்பட்ட ஒரு சமாகமும் அவருக்கு இருந்த ஒரு வால்லபியம் இருக்க இவ்வளவு அவ்வளவுன்னு சொல்ல முடியாது.
அவரோட மாத்திரமில்ல, 45ஆம் பட்ட ஐஷிங்கர், வில்லிவல ஐஷிங்கர் பூர்வாசிரமத்திலையும் சரி துரியாசிரமத்திலையும் சரி எல்லா சமயத்திலையும் ரொம்ப ரொம்ப கௌரவத்தோட சுவாமியினுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் சுவாமி சாதிக்கிற எந்தெந்த விஷயங்கள் விசேஷங்கள் இருந்தோ எல்லாத்துக்கும் எழுந்துள்ளிருவேன். இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம், எல்லாருக்கும் ஈர்ப்பா இருந்தது காரணம் சுவாமியினுடைய வைராக்கியம். சலாக்கா பரீட்சைன்னு ஒரு பரீட்சை அந்த காலத்துல வைப்பா. ஸ்ரீபாஷ்யத்துல ஒரு நூல் போட, அந்த ஸ்ரீகோஷத்தை எடுத்து வச்சுக்க வேண்டியது, இந்த மாதிரி சிக்கு பலகையில வச்சுட்டு அதுல ஒரு நூல், பட்டு நூலை போட வேண்டியது. எந்த பாகம் வருதோ அந்த பாகத்தை அப்படியே சொல்லணும். இது அந்த காலத்துல பண்ணின பரீட்சையா. இந்த மாதிரி பரீட்சை யார் சொல்றாளோ சொல்றவாளுக்கெல்லாம் த்விகுணமா சம்பாவனைன்னு சுவாமி சாதிச்சுட்டார். எல்லாருக்கும் சம்பாவனை வாங்கிக்கிறதுக்கு ஆசை, 2 மடங்கு சம்பாவனை வாங்கணும்னா அதுல ஆசை. சுவாமி அதுல ஒரு எக்ஸெப்ஷன் கொடுத்து ஒரு அரை மணி காலம் அவகாசம் கொடுக்குறேன், அரை மணி காலம் அந்த எந்த அதிகரணம் வந்திருக்கோ என்ன விஷயம் வந்திருக்கோ அதை பார்த்து வந்துட்டு அரை மணி கழிச்சு சொல்லணும்னு சொன்ன. அதுல 3-4 பேர் தான் இந்த அரை மணி கூட வாண்டான்னு சொல்லிட்டு உடனே அப்படியே அது என்ன இருக்கோ அந்த ஸ்ரீகோஷத்துல எந்த பக்கம் வந்ததோ அந்த பக்கத்துல இருந்து விஷயத்த சொன்னவா. அவள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப பிரசம்சை பண்ண. அதுக்கப்புறமா இந்த அரை மணி அவகாசம் கொடுத்து அந்த அவகாசத்துல சொன்னவா சில பேர், அவளையும் சுவாமி பிரசம்சை பண்ணார். அந்த ரெண்டாவது கேட்டகரியில அடியேனும் விஜாபனம் பண்ணிட்டேன் நானு. அந்த மாதிரி எல்லாம் அந்த இளம் வித்வான்களை உற்சாகப்படுத்துறதுன்றது சுவாமியினுடைய ஒரு தனி சாதுரி. அவருக்கு தான் அந்த சாமர்த்தியம்.